பேருக்கு பிரச்சனை வரும்போது சண்டை வந்துருது. அப்ப யூதர்களுக்கும் நமக்கும் இவனுக்கும் எல்லாருக்குமே ஏற்றுக்கொண்ட ஏகோபித்த ஒரு தலைவரை ஏற்படுத்துவோம் சொல்லி தேர்ந்தெடுக்கப்பட்டது யாரு? அப்துல்லா பின் உபை பின் சலூல். ஏன்? அவ்வளவு பெரிய பணக்காரன், பணக்காரன் தானே வெயிட்டு, அவன் செலக்ட் பண்ணிட்டாங்க. இங்க இந்த எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு, இங்க இவனுடைய அந்த பதவிக்குண்டான வேலை நடந்துட்டு இருக்கு, அந்த தலைவருக்கு என்ன அதிகாரங்கள், இந்த டிராஃப்ட் அரசியல் சாசனமே ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த பக்கம் மதீனா இவங்க அன்சாரிகள் என்ன பண்ணாங்க, நேரா போயிட்டு எப்படின்னா ஒரு கடையில் நம்ம வியாபாரம் பேசிட்டு இருப்போம், இங்க பத்து ரூபான்னு இருப்போம், பக்கத்துல ஒரு கடையில் தூரத்துல எட்டு ரூபான்னு போர்டு போட்டுருப்போம் போர்டு போட்டிருப்போம். நம்ம வேணான்னு சொல்லிட்டு போனோம்னா இந்த கடைக்காரன் எப்படி கோவம் வரும்? நம்ம இந்த கடைக்காரன் வேணாம், அங்கே எட்டு ரூபாய்க்கு போர்டு ஒன்று இருக்கு, அங்கே போய் என்னன்னு பார்த்துட்டு வரோம். ஏய் அங்கே போகாத, நில்லு, கேட்டில்ல வாங்கிட்டு போமா, மேட்டுவான். பர்மா பஜார்லாம் போனீங்கன்னா கேட்டில்ல வாங்கிட்டு தான் போகணுமா, அப்படிலாம் கிடையாது, நம்ம விருப்பம், எங்கே கம்மியாக கிடைக்குதோ அங்கே போகலாம். இப்போ இந்த மாதிரி இங்கே பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது அன்சாரிகள் என்ன பண்ணாங்க, அகபால போய் ரசூல்லாட்ட போய் பையத் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. பையத் செஞ்சது என்ன பையத்து? நான் உங்களை இந்த பையத்தா நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சாட்சி கூறுகிறோம், இங்கே இருந்து கொள்ளுங்கள், இல்ல எங்களுக்கு கூட வாங்க, உங்க உயிரை நாங்க பாதுகாப்போம், நீங்க ரோமாபுரியோட சண்டை போட்டாலும் நீங்க பாரசீகத்தோட சண்டை போட்டாலும் எதற்காக இந்த அபூஜஹில் தயங்கினானோ அதை நாங்க தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணாங்க, வாக்குறுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இவங்க வாக்குறுதி கொடுத்தது ஊருடைய ஒப்புதல் வாங்கிட்டு இல்ல, பின்னாடி போய் வாக்குறுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஏன்? சத்தியம் ஏத்துக்கிட்டே ஆகணும், வானத்திலிருந்து கட்டளை வந்துருச்சு, நம்ம அல்லாஹ்வுடைய அடிமைகள், ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லி இவங்க வந்துட்டாங்க. இதுல யோசனை பண்றதுக்கு என்ன இருக்கு? இது அல்லாஹ்வுடைய தீனு விரும்பி ஆப்ஷனலா இருந்ததுன்னா வேணா இங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிருப்பாங்க. வேற வழியே இல்லையா, அல்லாவே முடிவு போட்டான், புரியுதா இல்லையா? அல்லாவே உத்தரவு போட்டான், இதுக்கப்புறம் செயல் நம்ம யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் வந்து உள்ளிக்குள்ளேயே அண்டர் கிரவுண்ட்லேயே வேலை செய்யறாங்க. யாரு? ஏன்னா இங்க ஒரு நிர்வாகம் பில்ட் ஆயிட்டு இருக்கு. முனாஃபிக்கு கீழே அப்துல்லா பின் உபை பின் சலூலுக்கு கீழே ஒரு நிர்வாகம் எமர்ஜ் ஆயிட்டு இருக்கு. அந்த நிர்வாகத்துக்கு தெரியாமலே வீடு வீடா போய் தாவா செஞ்சு முஸ்லீம் ஆக்கிட்டாங்க. இப்படி ஒரு ப்ரொபோசல் இருக்கு, இப்படி ஒரு ப்ரொபோசல் இருக்கு, இப்படி ஒரு ப்ரொபோசல் இருக்கு, டக்கு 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 டக்குன்னு இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. பெரிய பெரிய தலைவர்கள் வந்துட்டாங்க. சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, சாத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு, பெரிய பெரிய ஆட்கள் வந்துட்டாங்க. வந்துட்ட உடனே கடைசி அவன் பதவி வரும்போது பார்த்தா ரசூலா என்ட்ரி கொடுக்குறாரு. இவர் எதுக்கு வந்திருக்கிறாரு? கெஸ்டா வந்திருக்கிறாரா அப்படின்னா இல்ல, லீடரா வந்திருக்காருன்னு முடியுது. இல்ல எனக்கு கீழே தானே அப்படின்னு, இல்ல அந்த ஐடியா நாங்கள் ட்ராப் அவுட் பண்ணிட்டோம். இல்லப்பா என்னப்பா போன வாரம் வாக்குறுதி, அதெல்லாம் வாக்குறுதி தான், இதுதான் சத்தியம், தெரிஞ்சிருச்சு, எல்லாம் பேசிட்டு தான் இருந்தோம். அன்னைக்கு பேசுனது என்னாச்சு? அன்னைக்கு பேசுனது போச்சுங்கிறோம். அன்னைக்கு பேசுனது என்னாச்சு? அன்னைக்கு பேச அன்னைக்கு பேசுனது அன்னைக்கு பேசுனது தான், அவ்வளோதான். தீனுன்னு தெரிஞ்சா மாத்திக்குவோம், நம்மளதான் இருந்தா விட்டு கொடுப்போம். சரி அன்னைக்கு பேசிட்டோம், வழிகட்டில் இருக்கும்போது பேசணும், நேர் வழி கிடைச்சிருச்சு மாத்திக்குவோம், அவ்வளோதான். இங்கே மெயினாக ஆப்ஷனே இல்லை. இங்கே அல்லாஹ் கட்டுப்பட்டு தான் நடக்கணும்னு ஆகி போச்சு. அன்னைக்கு பேசுனது அன்னைக்கு தான், இன்னைக்கு புதுசாக தான் பேசி ஆகணும், வேற வழி இல்லை. அப்போ பேச்சு, அப்போ இது ஆக்சுவலாக இது துரோகம் தானே நம்முடைய பார்வையில் பார்க்கும்போது. ஆனால் துரோகம் கிடையாது. ஏன்? அல்லாஹ்வுடைய உத்தரவு, வானத்துல இருந்து ஒரு உத்தரவு வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு. அப்போ எடுத்துட்டாங்க. எடுத்தோன்னே என்ன ஆயிடுது? பயங்கரமான அந்த வெறுப்பு இவங்களுக்கு. ஏன்னா இருக்கிறதுல வெறுப்பு எது தெரியுமா? ஆல்ரெடி ஒருத்தன் லீடர்ஷிப்ல இருப்பான், அவன்கிட்ட அதை பிடுங்கி பாருங்க, ஒருத்தனை மிருகமா நீங்க மாத்தணும் அப்படின்னா அவன் பதவியை புடுங்கிருங்க, மிருகமா மாறிடுவான். இன்னைக்கு பதவி போதை இருக்குல்ல, அதுக்கு மேல ஒரு போதை எதுவுமே கிடையாது. எழுபத்தஞ்சு வயசுலயும் அந்த போதை, அந்த போதை நாலு ஆக ஆக ஏறிட்டே போகும். எழுபத்தஞ்சு வயசுல இன்னும் ஏறும், எழுபத்தாட்டுல ஏறும், மற்ற எல்லா போதையும் இறங்கும். சாராயம் அவ்வளோ இனிப்பா இருக்காது வயசு ஆக ஆக. அதெல்லாம் பாருங்க, இந்த முதியோர்களாக அவ்வளோ இருப்பாங்க, இந்த பதவிக்காக ரத்த ஆற ஓட்டுவாங்க. கர்பலா ஏன் சொல்றோம், மன்னராட்சி ஏன் கூடாதுங்கிறோம்? ரசூலா அங்கதான் ரிவீட் வச்சாங்க. என்னது பதவி எவனும் ஆசையப்படக்கூடாது, எவன் உள்ளத்திலேயாவது ஆசை இருக்கிறத நீங்கள் உணர்ந்தால் என்ன பண்ணணும், பதவியை அவனுக்கு கொடுக்காதீங்கன்னு வாயை விட்டு கேட்டா அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு வேலை ஈஸி. ஏன்னா அவனை தவிர மற்ற எவனையாவது தேர்ந்தெடுக்கலாம். அப்போ ஒருத்தன் மன்னர்னா என்ன அர்த்தம், அவனை தேர்ந்தெடுக்கவே கூடாதுன்னு அர்த்தம். மன்னராக இருக்கும், மன்னராட்சி கூடுமா, என்ன கூடும்? இது எப்படிப்பட்ட வார்த்தைன்னா, வட்டி பத்தி வியாபாரம் இவன் சொல்றான்ல, வியாபாரமும் வட்டியை போன்றது அப்படின்னு, அது மாதிரி இது கிலாஃபத்து மன்னராட்சி போன்றதா தெரியும். கிலாஃபத்து எது மன்னராட்சி எதுன்னு தெரியும். இத்தனை லிஸ்ட் எல்லாம் போடுறான், பதவி விரும்பக்கூடாது, பதவி கேட்கக்கூடாது, அதுக்கு ஆசைப்படக்கூடாது, இத்தனை லிஸ்ட்டு போடுறான். அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு பதவி வந்து வாங்கலாம், அதுக்காக ரத்த ஆற ஓட்டலாம், எவனை வேணாலும் கேட்கலாம், எதிர்த்து பேசுறவனை கொல்லலாம். கர்பலா என்ன அது? பதவி வெறி வந்துச்சு. பதவியை காப்பாற்றி கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை கூட கூறு போடுறதுக்கு தயங்க மாட்டாங்க. கூறு போட்டுட்டு என்ன, அந்த கர்பலாவில் கொன்னாங்களே அவங்களெல்லாம் காஃபிர்னா சொல்றாங்க. இந்த கர்பலாவுடைய ஹுசைன் ரலியல்லாஹுடைய எதிரிகளுக்கு சிலர் சப்போர்ட் வாங்குறாங்க. என்ன சொல்றாங்க, கடைசி குறைந்தபட்சமா என்ன பேசுவாங்களா, நாங்கள் யசீதுக்கு எதிராகவும் பேச மாட்டோம், ஆதரவாகவும் பேச மாட்டோம். இதுதான் இருக்கிறதுலே பெரிய துரோகம். தப்பு செஞ்சவனுக்கு எதிராக நீங்க பேச மாட்டீங்கன்னா அது என்னது, அதுக்கு பேர் நடுநிலை இல்லை பாவா. உங்களை ஒருத்தன் அடிக்கும் போது ஜட்ஜு கிட்ட கொண்டு போய் நிறுத்துறீங்க, ஜட்ஜு சொல்றார் இவருக்கு எதிராகவும் நான் பேச மாட்டேன், ஆதரவாகவும் பேச மாட்டேன். நீதி குடியாண்ணா, எதிராகவும் பேச மாட்டேன், ஆதரவாகவும் பேச மாட்டேன். இப்ப என்ன இதுக்கு போலீஸ் ஒரு பிரச்சனை, பக்கத்து பக்கத்துல ஒரு அவங்க இடத்த புடிங்கிட்டான், போலீஸ் ஸ்டேஷன் போறீங்க, இவருக்கு எதிராகவும் நான் பேச மாட்டோம் இன்ஸ்பெக்டர், ஆதரவாகவும் பேச மாட்டோம், நமக்கு நீதி தான், அல்லாஹ் ஆலம் அப்படின்ட்டான். இதா இது கிடையாது. இதுதான் சொல்றோம்ல, அந்த கர்பலால நடந்தது அதுவும் பிரச்சனை எல்லாமே இந்த பதவி போதைக்காகத்தான். இப்ப இந்த இடத்துல என்ன நடக்குது, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரத்தம் வந்து எதற்காக வேணாலும் ஓட்டுவாங்க, பதவிக்காக பதவிக்காக பயங்கரமா ஓட்டுவாங்க. அப்ப இவனுக்கு பறிப்பட்டது எது, முனாஃபிக்கு பதவி. அதனால அல்லாஹ்வுடைய தீன் வந்துச்சுன்னா சிலருடைய பதவிகள் காலியாகும், சிலருக்கு இதே மாதிரி கோபம் வரும். அதுக்கு முன்னாடி அவங்க டாப் லெவல்ல வச்சிருந்திருப்பாங்க, அதுக்கு முன்னாடி அவங்க வந்து பயங்கரமான ஒரு லீடர்ஷிப்ல இருந்திருப்பாங்க, ஒட்டு மொத்தமா நொறுங்கிரும் அல்லாஹ்வுடைய தீன் வந்துச்சுன்னா. தீன் வந்துச்சுன்னா இங்க தீன் தான் ஹீரோ, அல்லாஹ்வுடைய தூதர் தான் லீடர், வேற யாருக்கும் இங்க பவர் கிடையாது. டோட்டலா கொலாப்ஸ் ஆயிரும். ஒரு நிலநடுக்கம் வந்து பெரிய ஆள் சின்ன ஆள் ஆயிருவான், சின்ன ஆள் பெரிய ஆள் ஆயிருவான், அவன் எங்க போவானே தெரியாது. சுனாமி வந்துச்சுன்னா அப்படியேப்பட்ட சுனாமி இது அல்லாஹ்வுடைய தீனுங்கிறது. அது வந்தவொடனே குழப்பி போட்டுரும். அப்ப என்ன ஆயிரும்னா அவன் பலி வரும், அவன் என்ன பண்ணுவாங்க, எதிராக செயல்படுவான். அப்ப அவன் எடுத்த ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, இந்த நயவஞ்சகன் என்ன ஸ்ட்ராட்டஜி எடுத்தான், இவங்களை வெளியிருந்து எதிர்க்கக்கூடாது, பிளான் பாரு, அபூ ஜஹில் பண்ண மிஸ்டேக்கு நான் பண்ணிடக்கூடாது. பார்த்தாங்க, ஒளி கால்குலேட் பண்றான். பதிமூணு வருஷம் ஃப்ரண்ட்ல நின்று சண்டை போட்டாங்க, வேலைக்கு ஆகல, முகமதுடைய கை மேலோங்கிட்டே வருது.
ஆனா உள்ள அதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி எடுத்தான், நான் ஃபாலோயரா மாறுறேன், உங்களுக்குள்ளேயே நான் பூந்துக்கிறேன், உங்களுக்குள்ளேயே பூந்துக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு எதிராக வேலை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டா இப்போ இந்த மாதிரி ஆட்கள் உள்ள இருப்பாங்க. இப்போ இவங்களை அடையாளம் காண்றது, இவங்களை அடையாளம் பிரிச்சு பார்க்க ரொம்ப கஷ்டம். ஏன்னா ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கும், பேச்சு செம்மையா இருக்கும், அது எப்போ காட்டி அது கிடைக்கும். இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்லும்போது சொல்றான் நயவஞ்சகர்களை பத்தி, அவர்களுடைய பேச்சுக்களை வைத்து நீ புரிந்து கொள்ளலாம், வெளிப்படுத்துவான். சில இடத்துல டொபக்குன்ட்டு சில வார்த்தை வரும், பட்டக்குன்னு வாயிலிருந்து வந்துடும், டக்குன்னு பிடிச்சிக்கணும். ஒரு ரைட்டு, உள்ள மேட்ரு வேற இருக்கு, அவுட்புட் வேற இருக்கு, உள்ள ஒன்று இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கணும், கேர்ஃபுல் லிஸ்ட்ல. அதுக்கப்புறம் என்ன ஆயிடணும், ஹாய் ஹலோ லெவல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும். அப்ப அதுதான் சொல்றான், இன்னும் வாருங்கள், அல்லாவின் தூதர் உங்களுக்காக இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுவார் என்று இவர்களிடம் கூறப்பட்டால் இவர்கள் தங்கள் தலைகளை சாய்த்துக் கொண்டு பெருமை கொண்டவர்களாக திரும்பி செல்வதை நீர் காண்பீர். நயாவஞ்சர்கள் என்ன பண்ணா, இந்த இடத்துல ரசூலா வந்து இப்படி பயன் பண்றாங்க, இவன் எந்திரிச்சு நிக்கிறான், சஹாபாக்கள் திட்டுறாங்க, கோச்சிட்டு எந்திரிச்சு போயிட்டான் ஜும்மா பயன்ல. யாரு? நய முனாஃபிக்கு. ஆட்களை விலகிட்டான், மொதல் சஃப்பு தான் இவனுக்கு. ஆட்களை விலகிட்டு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போறான். போன உடனே சஹாபாக்கள் கடைசியா இருந்தவங்க பிடிச்சிட்டாங்களாமா. பிடிச்சிட்டு நில்லு, இப்படி போறது தப்பு, உன் தப்பு நீ உணர்ந்துக்கோ, வா தௌபா செய், அல்லாஹ்வுடைய தூதர் உனக்காக துவா செய்ய வைக்கிறோம். என்ன சொல்றேன், பாவ மன்னிப்பு நீ தேடுவார், வாங்க அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவார், போதும் அப்படின்னு சொல்லி திரும்பிக்கோ, உன்னுடைய பொசிஷன்ல இருந்து மாறிக்கோ, நீ வந்து திருந்திக்கோன்னு சொல்லி சொல்லலாம். என்ன சொல்றான், இவர்களிடம் கூறப்பட்டால் இவர்கள் தங்கள் தலைகளை சாய்த்து கொண்டு பெருமை கொண்டவர்களாக திரும்பி செல்வதை நீர் காண்பீர். சீர்திருத்தத்துக்கு கூப்பிட்டா எச்சா முடக்கு பண்ணுவாங்க. கடந்த காலங்களில் தவறு செஞ்சுட்டோம், இத்தனை நாள் உணராம இருந்துட்டோம், தப்பு பண்ணிட்டோம், நல்ல வேலை எல்லாம் உணர வச்சுட்டான், இதுல இருந்து அப்படியே ரிவர்ஸ்ல போயிடலாம், ரசூலா நமக்காக பாவ மன்னிப்பு தேடுவாங்க, நம்முடைய அந்த பரிகாரங்கள் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா என்ன பண்றாங்க, பெருமை அடிச்சுட்டு தலையை சாய்ச்சிட்டு என்ன பண்றாங்க, என்னது தப்பா, நாங்க என்ன தப்பு பண்ணோம் திருந்துறதுக்கு, தப்பாவது இதாவது போ வேலையை பாரு போ அப்படிங்க, அப்படி மாத்திட்டு போறாங்க. இங்க பாரு அல்ல பாரு, செஞ்சது ஒருத்தன், ஆனா பன்மையா வருது பாரு. இவர்களை அழைத்தால், இவர்களை அழைத்தால் அப்படின்னா என்ன அர்த்தம், நம்முடைய வாழ்க்கையில ஒரு கட்டம் வரும், கடந்த காலங்கள் நம்ம தவறு செஞ்சிருப்போம், அதுல இருந்து ரிட்டர்ன் போறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நாம ரெடியா இருக்கணும். நம்ம தவறு செஞ்சிருக்கோம், நம்ம ரிட்டர்ன் நம்ம போகணும், நம்ம கூப்பிட்டா ரிவர்ஸ்ல போயிடாதீங்க எல்லாம் சொல்றோம். செஞ்சு அதுதான் சொல்றேன் பாருங்க. இப்ப வந்து நம்ம பிறக்கும் போது பிறவி முஸ்லீமா, ஆக்சுவலா பிறவி முஸ்லீம் நம்ம கிடையாது. பிறவியில என்ன பண்றோம், ஈமான் என்னன்னு தெரியாது, அதனால தான் தொழுவுறது இல்லை, நோன்பு வைக்கிறது இல்லை, சக்காத்து கொடுக்கறது எதுவுமே பண்றது இல்லை. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கலக்கிறோம், சிலர் அப்படியே மறைஞ்சிடறாங்க. சிலர் ஒரு கட்டத்தில் வரும்போது தான் இந்த ஒரு சேஞ்ச் நமக்கு வருது. அப்போ அந்த நேரத்துல திரும்பி தான் நம்ம போகணும். அல்லாஹ்வுடைய தீனை நோக்கி திரும்புங்கன்னு கூப்பிட்டா பழைய பழந்த பழைய வாழ்க்கைக்கு நம்ம என்ன பண்ணணும், வருந்தணும். அதுக்கு என்ன பண்ணணும், தவறுன்னு ஒத்துக்கணும். அடுத்து என்ன பண்ணணும், தௌபா செய்யணும். அடுத்தது செயல்பாடுகளை பழைய மாதிரி வைக்கக்கூடாது, மாத்தி செய்யணும். இதுக்கு முன்னாடி எப்படி செயல்பட்டோமோ அப்படி செயல்படாம மாத்தி செயல்படணும். இப்படிப்பட்ட ஒரு டைவர்ஷனுக்கு வாங்க அப்படின்னா என்ன ஆயிரும், இவங்க வரமாட்டேங்கிறாங்க. கூப்பிட்டா என்ன பண்றான், போயிடுறாங்க. அப்படி பெருமை கொண்டவர்களாக திரும்பி காரணமும் சொல்றான் பாருங்க, என்ன பொறுமை, என்னது நாங்க தௌபா செய்யணுமா? தௌபாவுக்கு மட்டுமே பதினெட்டு தலைப்புகளில் பேசியிருப்போமா.
தௌபாவுடைய ஷரத்துகள் என்ன, தௌபாவை பற்றி எத்தனை இமாம்கள் என்னென்ன பேசியிருக்கிறாங்க, நாங்கள் தான் கிளாஸ் எடுத்துப்போம், எங்களை பார்த்து தௌபா செய்ய சொல்றீங்க, என்ன தௌபா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க. அப்படியே உல்டாவா நம்ம போயிடக்கூடாது. தௌபா பற்றி நாங்கள் பாருங்க ஃபேஸ்புக்கில் இவ்வளோ பேசியிருக்கோம், தௌபா பற்றி எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் இத்தனை பேருக்கு தாவா செஞ்சிருக்கோம் நான் முஸ்லீம்க்கு, இப்படிலாம் பேசக்கூடாது. அதை சொல்றோம், அவர்களுக்காக நீர் பாவ மன்னிப்பு கோரினாலும் அல்லது பாவ மன்னிப்பு கோராவிட்டாலும் அவர்களுக்கு சமமே ஆகும். ரசூலா பார்த்து அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அவர்களை மன்னிக்கவே மாட்டான். பாவம் செய்யும் சமூகத்தாரை நிச்சயமாக அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான். இப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் நேர்வழி ஒரு காலத்திலும் செலுத்த மாட்டாங்கிறான். இப்ப இந்த இடத்துல நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க அப்படிமோ. இங்க அல்லாஹ் இங்க என்ன சொல்றான், நபியே நீர் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு கோரினாலும் நான் மன்னிக்க மாட்டேங்கிறான். நம்ம துவா இல்ல, ரசூலாவுடைய துவாவே. ரசூலா நமக்கு துவா பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாலும் அரிசி கீழே அங்க நின்று மன்றாடினாலும் மன்னிக்கப்படாது. நம்முடைய செயல்கள் இப்படிப்பட்டதா இருக்கு. அரிசி கீழே நமக்கு வாய்ப்பு இருக்குல்ல, ஷஃபாத் இருக்கு, ஷஃபாத் இருக்கு, ரசூலாவும் பண்ணுவாங்க. ஆனா அல்லாஹ் ஏற்க மாட்டானே. இங்கேயே சொல்லிட்டான்ல, இந்த செயல்பாடுகளை செஞ்சுட்டு வந்து என்கிட்ட கருணை எதிர்பார்த்துறாதீங்க, மண்டை காஞ்சிருவீங்க அப்படின்னு நல்லா சொல்றான். சொல்றான், பாவம் செய்யும் அல்லாஹ் அவர்களை மன்னிக்கவே மாட்டான். பாவம் செய்யும் சமூகத்தாரை நிச்சயமாக அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான். இவர்கள் தான் அல்லாஹ்வின் தூதருடன் இருப்பவர்கள். பிரிந்து செல்லும் வரை அவர்களுக்காக நீங்கள் செலவு செய்யாதீர்கள் என்று கூறுகிறார்கள் என்று கூறுகிறார்கள். வானங்களிலும் பூமியிலும் உள்ள பொக்கிஷங்கள் அல்லாஹ்வுக்கே சொந்தமானவை. ஆனால் இந்த நயவஞ்சகர்கள் அதை உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். இவங்க என்ன சொல்றாங்க, இந்த அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேலை செய்யறாங்களே அவங்களோட சேராதீங்க, அவங்களுக்கு ஃபண்டு கொடுக்காதீங்க, அவங்களோட பழகாதீங்க, இது அவங்களை அந்த வேலையை விட்டு அவங்கள விட வைக்கணுமா? எப்படி அல்லாஹ்வோட தூதருடன் இருப்பதை பிரிந்து செல்லும் வரை ரசூலா தனி, அன்சாரிகள் தனியா ஆயிரணுமா? ரசூல்லா தனி, ரசூல்லாவுடைய தீனுக்கு உதவி செய்பவர்கள் தனியா ஆயிரணுமா? அந்த மாதிரி பிரிக்க விரும்புறாங்களாம். ஏன்னா அந்த தீனுடைய உதவியாளர்கள் தானே அன்சாரி. அன்சாரி ரசூலாவுக்கு உதவி செஞ்சாங்க, என்ன உதவி செஞ்சாங்க? ஃபாத்திமா ரலியல்லாஹு கல்யாண செலவுக்கு உதவி செஞ்சாங்களா? இல்ல ரசூலாவுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்களா? இல்ல என்ன பண்ணி கொடுத்தாங்க? இல்ல மக்கால கொண்டு போய் மறுபடியும் அன்சார் அபூஜஹ்ல்கிட்ட பஞ்சாயத்து பேசி தெரியாம விரட்டி விட்டீங்க, மறுபடியும் காபத்துல்லால வைங்க, ரொம்ப வருத்தப்படுறாரு அப்படின்னு சொல்லி சேர்த்து வச்சாங்களா? அதெல்லாம் உதவி செய்யல. ரோமபுரிக்கு வந்தாங்க, பாரசீகத்துக்கு வந்தாங்க, இந்த இந்த உதவி செஞ்சாங்க. அப்ப இந்த உதவியை கைவிடும் வரை நீங்க இவங்களுக்கு எதிராக வேலை செய்யுங்கன்னு யார் பேசுறா? அப்ப இங்க மூமின்கள் அல்லாஹ்வுடைய தீனுக்கு உதவி செய்வதை தடுக்கிறாங்களாம். புரியுதா இல்லையா? வேலை உங்க வேலை என்ன? மூமின்கள் இன்றைய காலத்துக்கு சொல்றேன், அந்த காலத்துல நேரடியாக முனாஃபிகளை குறிக்கும். இந்த காலத்துல யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய தீனுக்கு வேலை செய்யறாங்களோ அவங்களுக்கு பலப்படுத்தாதீங்க, அவங்கள பலவீனப்படுத்துங்க, அவங்க வேலையில அவங்க விட வைங்க, அந்த வேலையை விட்டு அவங்க தெரிச்சு ஓடிடணும். அந்த அளவுக்கு நாம குடைச்சல் கொடுப்போம் அப்படிங்கிற அந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ண நல்லா சொல்றான். நீங்க என்ன வேணாலும் குடைச்சல் கொடுத்தீங்க, பூமியில் இருக்கிற பொக்கிஷம் வானத்தில் இருக்கிற பொக்கிஷம் யாருது? அல்லாஹ்வுடையது. இதுதான் அல்லாஹ்வுடைய ஒரு ஹதீஸ் வரும்.
ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய தீனுக்காக போராடிக்கிட்டே இருக்கும், அவர்களை எதிர்ப்பவர்களால் மறுமை நாள் வரை அவர்களுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாதுன்னு ஒரு ஹதீஸ் இருக்கு, தெரியுமில்ல? அல்லாஹ்வுடைய தீனுக்கு சத்தியத்தில் ஒரு கூட்டம் போராடி கொண்டே இருக்கும், அவருடைய எதிரிகள் அவர்களை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. பயம்தான் நம்ம காட்டுவாங்க. அல்லாஹ்வுடைய தீனுடைய விரோதிகள் என்ன சொல்லுவாங்க, உங்களை என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னா நீங்க சொல்லிட்டே இருக்க வேண்டியதான். அல்லாஹ் எங்களுக்கு எந்த தீங்கை நாடினானோ அது வரைக்கும் எந்த தீங்கும் எங்களை நெருங்காது. அல்லாஹ் நாடியதை தவிர எங்கள் மேல வேற எதுவுமே கிடைக்காது. இதான் சொல்றேன், அல்லாஹ்வுடைய நுஸ்ரத் நமக்கு இருக்கும் போது நமக்கு வேற யாருடைய உதவியும் தேவை கிடையாது. இதுதான் பேசிக், வேற எந்த இதுவும் தேவை கிடையாது. அல்லாஹ் சொல்றான். அடுத்தது, நாங்கள் மதீனாவுக்கு திரும்புவோமானால் கண்ணியமானவர்கள் தாழ்ந்தவர்களை அதிலிருந்து நிச்சயமாக வெளியேற்றி விடுவார்கள் என்று அவர்கள் கூறுகின்றனர். ஆனால் கண்ணியம் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் நம்பிக்கையாளர்களுக்குமே உரியது. எனினும் இந்த நயவஞ்சகர்கள் அதை அறிந்து கொள்ள மாட்டார்கள். இவங்க என்ன பேசுறாங்க, அந்த அந்த சண்டை, இது இந்த பஞ்சாயத்து, இது இந்த தண்ணி பிடிக்கிற இடத்துல சண்டையாச்சுன்னு இல்லை, ஒரு அன்சாரியும் இவங்களும் அடிச்சுக்கிட்டாங்க. கடைசியாக அது பேசும்போது அந்த ஜைத் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டாங்கல்ல, அதை அல்லாஹ் வந்து குர்ஆன்ல இறக்கிட்டான். அப்ப என்ன அர்த்தம்? உண்மை பேசுகிறான். இது இந்த ஆயத்து வந்ததுக்கு அப்புறம் அவர் சந்தோஷப்படுறாரு. யாரு? ஜைத் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் என்னை உண்மைப்படுத்திட்டான். இந்த இப்போ இந்த இடத்துல எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவனுக்கு என்ன ஆச்சுன்னா, உமர் ரலியல்லாஹு கொல்லணும்னு நினைச்சாங்களே, அதை விட கேவலம் இவனுக்கு அடைஞ்சது. உயிரோட நடைப்பணமாயிட்டான். ஏன்? இது இவனுடைய அகீதா தானே. ரசூல்லாவை எதிர்ப்பது இவனுடைய அகீதா. இந்த ஒரு அகீதா இவனால போல்டா சொல்ல முடிஞ்சதா? நம்மளை பார்த்து, அதாவது ஒரு ஆலிம் கூட எழுதுவார், இந்த கொள்கையை வந்து எதிர்க்கிறாங்க சிலர், அதுல எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு. இன்னி வரைக்கும் யாரும் நான் சொல்றது பொய்ன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணல. மௌலானா மௌதூதி தான் அது எல்லாம் எழுதுறாரு. இன்னி வரைக்கும் யாரும் நீங்க சொல்றது தீன்ல இல்ல அப்படின்னு ப்ரூவ் பண்ணல, நீங்க சொல்றது அல்லாஹ்வுடைய தூதர் செய்யவே இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணல. எனக்கு ஃப்ரண்ட்ல இருந்து யாருமே இது வரைக்கும் சண்டை போடல. அந்த விஷயத்துல நான் உங்களை பாராட்டுறேன் சொல்லிட்டு சொல்றாரு. என் மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டு எல்லாமே உனக்கு பதவி ஆசை, நீ இதுக்கு தகுதியான ஆளா, சஹாபி அளவுக்கு உனக்கு ஈமான் இருக்கா? யாரை பார்த்து கேட்டிருக்காங்க? மௌலானா மௌதூதி பார்த்து கேட்டிருக்காங்க. சஹாபி அளவுக்கு உனக்கு ஈமான் இருக்கா? நீ வந்து எங்களை எல்லாம் வச்சு கிலாஃபத்து பிடிச்சி மேல ஒரு சேர்ல உட்காரணும்னு ஆசைப்படுறியா? அதுக்காக அரசியல் கட்சி சேர்றியா? உன் வாழ்க்கையை வளமாக்கி கொள்றதுக்காக இதெல்லாம் பண்றியா? இப்படிதான் என்னை சுத்தி வளைச்சு தான் அட்டாக் பண்ணாங்க. ஃப்ரண்ட்ல இருந்துட்டு என்னை இது வரைக்கும் யாரும் அட்டாக் பண்ணல, இது நீ பொய் சொல்றேன்னு யாருமே எனக்கு பண்ணல அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றேன். அதுதான் இப்ப இந்த இடத்துல என்ன ஆயிரும், நயவஞ்சகர்கள் நயவஞ்சகர்கள் பத்தி என்ன சொல்றான்ல, அவன் என்ன பண்ணிட்டாங்க, அவனை எக்ஸ்போஸ் பண்ணதுனால அவனுக்கு ஒரு ஷேம் ஆயிருச்சுல்ல. ஏன் அப்படின்னா தான் பேசியதையே மறுத்து பேசிட்டானா, அது ஊரு பூரா சத்தியம் பண்ணி பேசிட்டானா, புரியுதா இல்லையா? என்னங்க ஜைத் அர்க்கம் வந்து ஜைத் பின் அர்க்கம் வந்து உண் சொன்னது உண்மை இல்லைங்க, நான்லாம் அப்படி சொல்லவே இல்லைங்க, அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து நான் அப்படி சொல்லுவேனா அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டான். ஊரு பூரா சொல்லி வேண்டியாச்சு. ரசூலா என்ன பண்ணாங்க, கொல்லாம விட்டாங்க. வேணும்னு அந்த செய்தி பரப்பியும் விடுறாங்க. அன்சாரிகளை கூப்பிட்டு இவன் இப்படி பேசுறான், நானவே என்ன சமாச்சாரங்கிற.